முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளர்களை ஆதரிக்கலைன்னா அடுத்த தடவை நீங்கள் தேர்தலை சந்திக்க மாட்டீங்க. பாரதிய ஜனதா கட்சி ஒழிக்கலைன்னா அதன் பிறகு உங்களுக்கு இங்கே வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்காது. தேர்தலுக்கு வந்து இந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளர்களை ஆதரிக்கலைன்னா அடுத்த தடவை நீங்கள் தேர்தலை சந்திக்க மாட்டீங்க, தேர்தலே இல்லாமல் ஆயிரும். அதனால வந்து இந்த தடவை திராவிட முன்னேற்ற கழக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் தலைமையில் ஒன்று கூடியிருக்கிற இந்த கூட்டணிக்கு எல்லோரும் பெருவாரியாக வாக்களிக்கணும் அப்படின்னா என்னுடைய விருப்பம். ஏன்னா இந்த நாட்டில் நீங்கள் எதுக்காக வேணாலும் அப்புறம் போராடிக்கலாம், ஆனால் போராடுவதற்காகவே போராட வேண்டியதாயிடும். அதனால பாரதிய ஜனதா கட்சியவும் அதிமுக அரசையும் இந்த தேர்தலை வாய்ப்பாக பயன்படுத்தி ஒழிக்கலைன்னா அதன் பிறகு உங்களுக்கு இங்கே வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்காது. இந்த தேசத்தின் முக்கியமான விஷயம் மதச்சார்பின்மை என்பதுதான். உலகத்தில் இந்தியாவின் அழகு. இங்கு எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் இணக்கமாக அவரவருக்குரிய இடைவெளிகளோடு வாழ்ந்து கொள்ளலாம் என்பது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி என்பது மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அதற்கு ஒரு பெரிய கேடு விளைவிக்கும். இந்தியாவை ஒன்றாக இல்லாமல் ஆக்குவதற்கான முயற்சியில் பாரதிய ஜனதா கட்சி ஈடுபடுகிறது. அதனால இந்தியா ஒன்றா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இந்துக்கள் எல்லோரும் தயவு செஞ்சு மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு வாக்களிங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க கூடாது. காரணம், ஒரு கட்சி பிரதம மந்திரி சொல்றாரு நான் இந்த நாட்டின் சௌகிதாருங்கிறாரு. அந்த கட்சியை சேர்ந்த சுப்பிரமணிய சாமி சொல்றாரு நான் சௌகிதார் இல்லை, நான் பிராமணன், நான் சொல்றதை சௌகிதார் கேட்கணுங்கிறாரு. அப்ப இதை நோக்கி தான் அவங்களை கொண்டு போக போறாங்க. அவர்கள் சொல்வார்கள், நாம் கேட்க வேண்டும் என்பது. இத்தனை ஆண்டு காலம், இத்தனை நூற்றாண்டு காலம் போராடி இங்கே வந்திருக்கோம். மறுபடியும் நம்மளை கீழே தான் உட்கார வைப்பாங்க இவங்க அப்படின்னா இவர்களை இன்றோடு ஒழிப்பது என்பதுதான் சரி. எல்லோரும் இந்த தேசத்தில் சுயமரியாதையோடு வாழணும்னு நினைச்சா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாது. இந்த தேசத்தில் சமமாக வாழ வேண்டும் எனில் நாம் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஆதரிக்கணும். இல் Su Venkatesan அவர்களை அருவாள் சுத்தியல் நட்சத்திரத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெறச் செய்து டெல்லிக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.